வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கட்டுநாயக்காவில் இணைய விசா தொடரும் சர்ச்சைகள். பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வருகை தரும் பயணிகளின் விசாக்களின் முக்கிய தொழில்நுட்ப பங்காளியாக விஎஃப்எஸ் குளோபல் அமைப்பை இணையத்தமை தொடர்பில் சர்ச்சை எழுந்திருக்கின்றது. தேசிய பாதுகாப்பு மீதான அச்சுறுத்தல், நாட்டில் வளர்ந்து வரும் சுற்றுலாத்துறையில் வெளிநாட்டவரிடமிருந்து அதிகரித்த கட்டணங்கள் என்பனவே இதில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. உள்ளூர் நிறுவனமான உதவியுடன் குறைந்த கட்டணத்தில் அமைப்பை உருவாக்கி சிக்கனமான விதத்தில் இலங்கை குடிவரவுத்துறை எந்த சிரமமும் இல்லாது இந்த பணியை சிரமமாக கையாண்டு வந்தது. இந்த நிலையில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் விசா ஆவணங்கள் கையாளும் வெளிநாட்டு நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதுடன் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலசினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறு இருப்பினும் இந்த முழு பிரச்சினையின் பின்னணியில் சில மறைமுக நிகழ்ச்சி நிரல் இருப்பதாக தாள் சந்தேகம் வெளியிடுவதாக விரிவாக ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டிருப்பதாக குடிவரவு அதிகாரிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இலங்கை வரும் வெளிநாட்டு பிரஜைகளின் தனிப்பட்ட விவரங்கள் குறித்து வெளிநாட்டு நிறுவனம் வைத்திருப்பதனால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றது. நேரம் சுற்றுலா பயணிகளாக வரும் வெளிநாட்டு பிரஜைகளின் தனிப்பட்ட பின்னணியை இலங்கை பாதுகாப்பு அதிகாரிகளால் முழுமையாக மதிப்பிட முடியாத காரணத்தினால் அதுவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்று குடிவரவு அதிகாரிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இலங்கை வரும் அதிகாரிகள் வெளிநாட்டு பயணிகளிடமிருந்து விசா கட்டணத்தை மட்டுமே வசூலிக்கின்றனர். ஆனால் செயல்முறை மூன்றாம் தரப்பு செய்யப்பட்ட பிறை கூடுதல் சேவை கட்டணங்கள் வசூலிக்கப்படுவதனால் வருகை தரும் விசா கட்டணம் நூறு டாலர்கள் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்த சூழலில் அதிகரித்த கட்டணங்கள் சுற்றுலாத்துறையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அதிகாரிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இருப்பினும் பொது பாதுகாப்பு அமைச்சும் உள்ளூர் நிறுவனத்தின் முன்மொழிவை கண்டுகொள்ளாமல் விஎஃப்எஸ் குளோபல் நிறுவனங்களுக்கு இந்த சேவை வழங்கியுள்ளனர். இணை விசா தளத்தை செயற்படுத்துவதற்கான தொழில்நுட்ப பங்காளியாக விஎஃப்எஸ் குளோபல் இந்த நாட்டில் ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடக்கம் இலங்கை வரும் அனைத்து பயணிகளுக்கும் விசா கட்டணங்களுக்கு மேலதிகமாக பதினெட்டு டாலர்கள் சேவை கட்டணமாக ஏழு டாலர்கள் வசதி கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கின்றது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நாசகார செயல் சந்தேகிக்கும் அரசாங்கம். தேசிய விசா கொள்கை தயாரிப்பு குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குழு ஒன்றை நியமித்துள்ளார். பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வருகை தந்த விசா வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் நாசகர செயலாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்படுகின்றது. இலங்கை குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் விசா வழங்கும் செயற்பாட்டை ஒப்படைக்க தனியார் நிறுவனத்துக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்க தவறியுள்ளனர்.
உலகளாவிய ரீதியில் செயல்படும் விஎஃப்எஸ் குளோபல் நிறுவனமானது அதிகளவில் இடத்தை பெற்றுள்ளனர். சுற்றுலா ஊக்குவிப்பு சேவைகளுக்கு குறைந்த நிறுவனத்தின் ஆதரவை பெற முடியும். இலங்கையில் விசா கட்டணம் குறைக்கப்படுமா என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது சுற்றுலாத்துறை அமைச்சர் தேசிய விசா கொள்கை தயாரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி நியமிக்கும் குழுவினூடாக அது தீர்மானம் மேற்கொள்ளப்படும். எனினும் தம்மை பொறுத்தவரை அறுபத்தி ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைத்துள்ளார். லண்டன் சென்ற விமானத்தில் குழப்பம், மன்னிப்பு கோரிய ஸ்ரீலங்கன் விமான சேவை. லண்டனுக்கு சொந்தமான யுஎல் ஃபைவ் ஜீரோ த்ரீ என்ற விமானம் ஆஸ்திரியாவில் இருக்கும் வியன்னா சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு ஸ்ரீலங்கா விமான சேவை மன்னிப்பு கோரியிருக்கிறது. மருத்துவ அவசர காரணமாக இந்த விமானம் இவ்வாறு தரையிறக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கன் விமான சேவை விடுத்திருக்கும் ஊடக அறிக்கை சொல்கின்றது. ஸ்ரீலங்கன் விமான சேவை வெளியிடப்பட்ட அறிக்கையில் மே மாதம் முதலாம் திகதி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பயணிகளுடன் லண்டனுக்கு புறப்பட்ட யுஎல் ஃபைவ் ஜீரோ த்ரீ என்ற விமானம் மருத்துவ அவசர நிலை காரணமாக வியன்னாவில் தரையிறங்கியது. அதைத் தொடர்ந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானம் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. லண்டன் நேரப்படி இரவு பத்து மணியளவில் ஹீத்ரோ விமான நிலையத்தை அடைய முடியாமல் போய்விடும் என்பதனால் பயணம் நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக யுஎல் ஃபைவ் ஜீரோ த்ரீ என்ற விமானம் மறுநாள் புறப்படுவதற்கு மாற்றப்பட்டது. ஐரோப்பாவுக்கு விசா பெற்ற அனைத்து பயணிகளும் வியன்னாவில் தங்குமிடம் வழங்கப்பட்டது. விமானம் அடுத்த நாள் தனது பயணத்தை மீண்டும் தொடங்கியது. லண்டன் நேரப்படி இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் அளவில் லண்டனை வந்தடைந்தது. இந்த தாமதத்தின் காரணமாக லண்டனிலிருந்து கொழும்பு செல்லும் யுஎல் ஃபைவ் ஜீரோ ஃபோர் என்ற விமானத்தை ரத்து செய்ய வேண்டியிருந்தது. பாதிக்கப்பட்ட பயணிகள் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் ஏற்கனவே வந்தவர்கள் செய்தவர்களுக்கும் ஹோட்டல் தங்குமிட வசதி வழங்கப்பட்டிருந்தன. எங்கள் பயணிகளுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் அதற்காக நாங்கள் மன்னிப்பு கோருகின்றோம். அவர்கள் புரிதல் ஒத்துழைப்பை நாங்கள் மிகவும் பாராட்டுகின்றோம். மன்னிப்பு கேட்கின்றோம். எங்கள் பயணிகளின் பாதுகாப்பு நல்வாழ்வு மிக முக்கியம் என்றாம் ஸ்ரீலங்கன் விமான சேவை விடுத்திருக்கும் ஊடக அறிக்கை சொல்கின்றது. ஸ்ரீலங்கன் விமான சேவை இது முதல் முறையல்ல மன்னிப்பு கோருவது. சர்வதேச ஊடக சுதந்திரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் மாபெரும் போராட்டம். சர்வதேச ஊடக சுதந்திரத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டமானது யாழ் ஊடக மையத்தின் ஏற்பாட்டில் மாலை மூன்று மணியளவில் யாழ் ஊடக மையத்தின் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள், ஊடக நிறுவனங்கள், ஆசிரியர்கள் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி கோஷங்களை எழுப்பினார். ஊடக நிறுவனங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். அரச அதிகாரிகள் அரச பலங்களை பிரயோகித்து ஊடகவியலாளர்கள் நெருக்கடிக்குள்ளாக்கி வருகின்றனர். உலகில் பத்திரிகை சுதந்திரம் இல்லாத நாடாக இலங்கை காணப்படுவதாக சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.
பல பில்லியன் ரூபா நாணயத்தை அளித்த இலங்கை மத்திய வங்கி. கடந்த ஆண்டு புழக்கத்துக்கு பொருத்தமற்ற சுமார் எண்பது பில்லியன் ரூபா பெறுமதியான நாணயத்தாள்கள் இலங்கை மத்திய வங்கி எரித்துள்ளது. கடந்த வருடம் மத்திய வங்கி நிர்ணயித்த நியமங்களுக்கு பொருத்தமற்ற எண்பது பில்லியன் ரூபா பெறுமதியான நாணயத்தாள்கள் அளிக்கப்பட்டன. மத்திய வங்கி கடந்த வருடம் இருநூற்றி எண்பது மில்லியன் புதிய நாணயத்தாள்களை பெற்றனர். அதற்கமைய நானூற்றி அறுபத்தி ஒன்பது பில்லியன் ரூபா பெறுமதியான நாணயத்தாள்களும் ஐநூற்றி எழுபத்தி ஒரு பில்லியன் ரூபா பெறுமதியான நாணயங்களும் புழக்கத்தில் வெளியிடப்பட்டன. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்டில் நாணய சுழற்சி அதிகரித்ததாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்திருந்தது. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இரண்டு வீதமான பணப்புழக்கத்தின் வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகள் பதினைந்து சதவீதமாக உயர்ந்தது. அதற்கமைய கடந்த ஆண்டு நாட்டில் புழக்கத்திலிருந்த பணத்தின் அளவு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு பில்லியன் ரூபாவாகும். ஓய்வு பெறும் அதிபரை பல்லக்கில் சுமந்து கௌரவம். வவுனியா புதுக்குளம் கனிஷ்ட வித்தியாலய அதிபர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்று சென்ற அதிபரை மாணவர்களும் பெற்றோர்களும் பல்லக்கில் தூக்கிச் சென்ற சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதிபர் திருமதி கமலாம்பிகை சொக்கலிங்கம் பணியிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். பாடசாலையின் வளர்ச்சியில் அதிபரின் பங்களிப்பை கௌரவிப்பதற்காக அவரை பல்லக்கில் தூக்கிச் சென்ற சம்பவம் சமூக வலைத்தளங்களில் பலராலும் பகிரப்பட்டும் பாராட்டப்பட்டும் வருகிறது. வவுனியா நெடுங்கேணி வீதியில் நஞ்சருந்தி உயிரிழந்த இளைஞர். நேற்று தம்பதியினர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தின் தொடர்ச்சி. வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேசத்தில் நஞ்சருந்திய நிலையில் நடுவீதியில் குற்றியூராக காணப்பட்ட இளைஞன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். நேற்றைய தினம் நெடுங்கேணியில் ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதுடன் அவரது சடலத்தை பார்த்த பின்னர் மனைவி நஞ்சருந்தி உயிர் மாய்த்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த விவகாரத்துடன் தொடர்புடையதாக இன்றைய மரணமும் நிகழ்ந்திருக்கிறது. நெடுங்கேணி கீரிசுட்டான் பகுதியில் உரிமையாளரின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதுடன் உயிரிழந்திருக்கலாம் என்று கருதப்பட்டது. அவர் கொலை செய்யப்பட்டார் என்ற சந்தேகம் நிலவுகின்றது. இதனைத் தொடர்ந்து அவரது மனைவியும் நஞ்சருந்தி உயிரிழந்திருக்கின்றார். வேதராணியம் லோகநாதன், லோகநாதன் பரமேஸ்வரி ஆகியோரை உயிரிழந்தனர். இன்று நெடுங்கேணி ஒதியமலை வீதியில் பெரியகுளம் பதியில் நடுவீதியில் ஒருவர் வீழ்ந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் போலீசார் அவரை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுமதித்தனர். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவர் இருபத்தி எட்டு வயதான கிளிநொச்சியைச் சேர்ந்த இளைஞர். அவர் நேற்று உயிரிழந்த லோகநாதனின் மில்லில் பணிபுரியும் ஊழியராவார். உயிரிழந்த இளைஞனுக்கும் மில் உரிமையாளர் மனைவிக்கும் நெருக்கம் இருப்பதாக குறிப்பிட்டு லோகநாதனின் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு தம்பதியினர் பிரிந்து வாழ்ந்ததாக அறிய முடிகின்றது. கடந்த ஒரு வாரத்தின் முன்னதாக குடும்பத்துக்குள் சமரசம் ஏற்பட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துள்ளனர். எனினும் ஓரிரு நாட்களின் முன்னர் மீண்டும் குழப்பம் ஏற்பட்டு மனைவி பிரிந்து சென்றுள்ளார்.
இந்த நிலையில் நேற்று மதியமளவில் லோகதனானின் சகோதரியின் மகனை தொலைபேசியில் அழைத்து பரமேஸ்வரி கணவரை காணவில்லை என்று வீட்டில் சென்று பார்க்குமாறு கேட்டுள்ளார். எனினும் அவரை அதை மறுத்து தான் வவுனியாவில் நிற்பதாக பரமேஸ்வரியை சென்று பார்க்குமாறு குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து பரமேஸ்வரி முச்சக்கர வண்டியில் கணவரின் வீட்டுக்கு சென்றதாகவும் அங்கு கணவரின் சடலத்தை கண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் அவர் நஞ்சிருந்த நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இந்த நிலையில் இன்று இளைஞன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் சிறையில் இருக்கும் நாற்பத்தி நான்கு இளைஞர்களுக்கு அரசு மன்னிப்பு வழங்கியிருக்கிறார். பல்வேறு குற்றங்களுக்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் சிறையில் இருக்கும் நாற்பத்தி நான்கு இளைஞர்களுக்கு அரசு மன்னிப்பு வழங்கியிருப்பதுடன் ஏப்ரல் மாதம் ரம்லான் மற்றும் பெருநாள் காரணமாக அரச மன்னிப்பு வழங்கப்பட்டதாக அபுதாபியில் இருக்கும் இலங்கை தூதரகம் அறிவித்திருக்கிறது. இந்த இளைஞர்கள் விரைவில் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அபுதாபியில் இருக்கும் இலங்கை தூதரகம் மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. காதலியின் வீட்டுக்கு சென்று தூங்கிய இளைஞன் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்பு, சந்தேகம் வலுப்பதனால் காவல்துறை விசாரணை. யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவான் வடக்கு கப்பல்புலம் பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து இளைஞர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஸ்ரீபரதன் சஞ்சீதன் என்ற இருபத்தி ரெண்டு வயதுடைய இளைஞனே இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி முப்பது நிமிடமளவில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குறித்த இளைஞன் அவரது காதலியின் வீட்டுக்கு சென்று அங்கு உறங்கியதாகவும் அதையடுத்து பன்னிரண்டு மணி முப்பது நிமிடமளவில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகின்றது. இவராக தொங்கினாரா அல்லது அடித்து கொண்டு தூக்கில் மாட்டி வைக்கப்பட்டாரா என்ற சந்தேகங்கள் மத்தியில் மரணம் குறித்த சந்தேகம் இருப்பதாக இளைஞனின் உறவுகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்போதன வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து உடல்கூற்று பரிசோதனைகள் இன்றைய தினம் இடம்பெறும் என்று அறிய முடிகிறது. இலங்கையின் ஒலுவில் துறைமுகத்தை இந்தியாவுக்கு தரக்கூடாது, காரணம் மோடியின் முஸ்லிம் எதிர்ப்பாம். இலங்கை தமிழர்கள் வாழும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் ஒலுவில் துறைமுகம் சீரமைப்பு பணிகளை இந்தியாவிடம் தரக்கூடாது என்றார் பிரதமர் மோடி முஸ்லிம்களை அவமரியாதை செய்யக்கூடியவர் என்றார். ஆகையினால் முஸ்லிம்கள் வாழும் கிழக்கு மாகாணத்தில் ஒலுவில் துறைமுகத்தை இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடாது என்ற கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர், இலங்கை ஜனாதிபதி செயலணியின் முன்னாள் உறுப்பினர் ரகுமான் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார். கலியூர் ரகுமான் கூறும்போது கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தில் ஒலுவில் துறைமுகத்தினை பிரதேசங்களில் கடல் அரிப்பினால் பாதிக்கப்படும் துறைமுகமும் ஒழுங்காக இயங்க முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. இதனை சீரமைப்பதில் இலங்கை அரசாங்கமும் கிழக்கு மாகாண ஆளுநரும் அலட்சிய போக்கினை கடைப்பிடிக்கின்றனர். எதிர்காலத்தில் இந்த துறைமுகத்தை அண்டை நாடான இந்தியாவுக்கு கொடுப்பதாக ஒலுவில் கடலை அழிக்க பொறுப்பான அதிகாரிகள் குழு எவரேனும் சதி செய்கின்றார்களா என்ற சந்தேகமும் எமக்கு இருக்கிறது.
வடகிழக்கில் அண்டை நாடான இந்தியாவுக்கு நிறைவான சலுகைகள் வழங்கப்பட்டிருப்பதுடன் நாட்டின் வடக்கு மற்றும் மலையக பிரதேசங்களில் இந்தியாவுக்கு வழங்கப்படும் பெரும் மரியாதை போதுமானது. இந்தியாவை மேலும் கௌரவிக்க வேண்டுமென்றால் புவியியல் ரீதியான இலங்கையின் கிழக்கில் கொடுக்காமல் தெற்கு சப்ரகமுவ மேல் மாகாணங்களில் கொடுப்பது நல்லது. இலங்கை மண்ணுக்குள் இந்திய அமைதிப்படை நுழைந்து செய்த அநியாயங்கள் இந்தியாவை கண்டு நாம் மிகவும் பயப்படுகின்றோம். இலங்கை உள்நாட்டுப் போரின் போது இந்தியா கடைப்பிடித்த ராஜேந்திர விடயங்கள், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ஸ்ரீலங்கா அதிபரின் அறிக்கையின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட்ட கருத்துக்கள் இந்தியா தொடர்பில் எங்களுக்கு அச்சம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் இந்தியாவை நேசித்தோம். எனினும் தற்போதைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குழுவினர் முஸ்லிம்கள் எதிர்ப்பை கொண்டவர்கள். முஸ்லிம் சமூகம் வாழும் கிழக்கு மாகாணத்தில் இந்தியா பிரவேசத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே முஸ்லிம் சமூகத்தை அவமரியாதை செய்யும் ஒரு நாட்டின் அரச தலைவருக்கு எதிராக அறிக்கை விடாமல் பயந்து அவர்களுக்கு அடிபணிந்திருக்கும் அரசியல்வாதிகள் இந்த நாட்டின் தூதுவரை கிழக்கு மாகாணத்துக்கு அழைக்க வேண்டாம். கிழக்கு மாகாணத்தில் அரசியல் செய்யும் அரசியல் கட்சிகளும் அதன் தலைவர்களும் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். கிழக்கின் உரிமைகள், சொத்துக்கள், இருப்புகள் பாதுகாப்பு தொடர்பில் கிழக்கு மாகாணத்தில் மத அரசியல் சிவில் அமைப்புகளின் தலைவர்கள் மிக விழிப்புடன் இருக்குமாறும் இவ்வாறான காட்டிக் கொடுப்புகளுக்கு எதிராக எழுந்து நின்று குரல் கொடுக்க வேண்டும் என்று கலியூர் ரஹ்மான் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். இந்தியாவின் பிரதான தூதுக்குழுவினர் கிழக்கின் முக்கிய இடங்களுக்கு விஜயம். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் உட்பட இந்திய குழுவினர் பிரதானமாக கிழக்கு மாகாணத்தின் விசேட விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்த விஜயத்தின் போது திருகோணமலையில் முன்னெடுக்கப்படும் இந்தியாவின் திட்டங்கள், எண்ணெய் தாங்கி முனையம், விமானப்படை தளம் முக்கிய இடங்களை சென்று பார்வையிட்டு வருகின்றனர். இதன் அடிப்படையில் இந்தியாவின் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த எரிசக்தி நிறுவனம் மற்றும் இலங்கை மின்சார சபை ஆகியவற்றுக்கிடையில் ஒரு கூட்டு முயற்சியாக உருவாக்கப்படும் சம்பூரில் அமைந்திருக்கும் சூரிய சக்தி ஆலயம் உயர்ஸ்தானிகர் பார்வையிட்டிருக்கின்றார். இதேவேளை மூதூர் ஆதார வைத்தியசாலையில் லங்கா மருத்துவ உபகரணத்தை வழங்கும் நிகழ்விலும் கலந்து கொண்டார். இதேவேளை இலங்கை மக்கள் தங்கள் சொந்த வீடுகள் என்ற கனவை நிறைவேற்ற உதவும் வகையில் திருகோணமலையில் இந்தியாவினால் செயல்படுத்தப்பட்ட மாதிரி கிராம வீட்டு திட்டத்தையும் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளனர். திருகோணமலையில் இருக்கும் விமானப்படை தளத்துக்கு விஜயம் செய்த உயர் ஸ்தானிகர் இலங்கையின் கடல்சார் கண்காணிப்பு திறன்கள் அதிகரிப்பதிலும் முக்கிய பங்காற்றிய இந்திய கடற்படை தொழில்நுட்ப குழுவுடன் கலந்துரையாடியும் வருகின்றனர். இதற்கிடையில் கிழக்கு மாகாணத்தில் இந்திய தூதுவர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. எமது ஈழ தேசத்தின் இனப்படுகொலை குறியீடாக முள்ளியவாய்க்கால் படுகொலை அமைந்திருக்கின்றது. முள்ளியவாய்க்கால் படுகொலை என்பது இலங்கை நாட்டின் வட மாகாணத்தில் இருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கிழக்கே அமைந்திருக்கும் முள்ளியவாய்க்கால் என்ற கடற்கரை கிராமத்தில் ஈழப்போரின் இறுதிக்கட்டம் அது. மே மாத ஆரம்பகால பகுதியிலிருந்து மே மாதம் பதினெட்டாம் திகதிக்கு இடைப்பட்ட கால பகுதியில் இறுதிப் போரின் போது ஒன்றும் அறியாத நாற்பதனாயிரம் ஈழத்தமிழர்கள் சிங்கள இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.